தொண்டா, நான் நூல் தொண்டாங்க.
நூல் தோண்டா.
அப்படியா? என்ன என்ன வேலை செய்வீர்கள்
ஆமா, ஏற்க அவளை எரிப்போம்.
ஏற்கவல ஏற்கவல.
அப்படின்னா?
மத்தியானம் வரைக்கும் அவன் எரிப்பான்.
ஆமா, அப்படியே மாட்டிக்குவேன்.
மத்தியானம் அவன் முறைச்சுக்குவான். நான் பொழுது வரைக்கும் எரிப்பேன். பொழுது பார்த்தீங்கன்னா காதாரத்துக்குவேன்.
இவன் அப்படின்னா தோல் சொன்னா மத்தியானம் வந்து வெயில் ஏறுற வள்ளி அரைப்பான்.
ஆமா ஆமா,
ஏறிப்பேன்,
வெயில் ஏறவனு முறைச்சுக்குவான்.
முறைச்சுக்குவான்.
மாட்டிக்குவேன்.
ஓஹோ, நீ நூல் சொன்னா அதுல இருந்து பாதி நேரத்துல இருந்து
ஆமா, பொழுது வரைக்கும் எரிப்பேன். பொழுது பார்த்தீங்கன்னா காதாரத்துக்குவேன்.
ஒருத்தனை போறப்ப கெடுக்கிறீங்களே முறைச்சுக்கிறீங்க.
ஆமா, இன்னொரு பேர் உண்டு எங்களுக்கு. என் பேரு கூழ் மந்தா, இவன் பேரு மோகன் கட்ட.
ஆமா, நாட்டுப்புற பேர், நாங்களா வச்சுக்கிற பேரு.
ஐயோ, ஏய், உங்களை போல பேர் வைக்க யாராலையும் முடியாதுடா. கூடு வந்த மோய் கட்டு வச்சுக்கிறீங்க பாருடா.
ஆமா.
தம்பி, உங்களுடைய பெயர் அது, என் பெயர் என்ன தெரியுமா? என் பெயர் நாராயணன்.
யாரு யாரு
என்னது என்னது?
நாராயணன்.
ஐயா,
ஏ சித்து விடுவியா, சித்து விடுவியா?
யாரு அது?
ஏ சித்து விடுவியா?
ஓ, சித்துமுட்டு பையனா?
சித்தப்பா
ஆமா. ஏ ஓ சித்து விடுவியா? நானு என் அண்ணன் விட்டு பையன்.
எனக்கு சித்தப்பா.
அப்படி சொல்ல, சித்துமுட்டு பையன்ற உன் அண்ணன் மவனா?
ஏய், ஆமா, அது அம்மா பிள்ளையில இல்ல பரியாரி விட்டு பிள்ளையில.
அம்மட்ட முடியல, சின்ன வயசுல
அம்மா பிள்ளையில இவனுக்கு ஆடு மாடு மேய்க்கிற பழக்கம்.
பழக்க வழக்கம்.
ஒரு நாள் என்ன பையன்
பையன் மாடு ஓட்டின்னு போனா நந்தா ஓட்டின்னு போனா
இல்ல பானை கட்டி இவனை ஈட்டு போனாங்க.
எல்லாரும் மாட கட்ட போய் தம்பி கொஞ்சம் பாடம் கட்டி ஈத்துட்டு போடுவான்.
இவன் ஓட்டி போன மாதிரி ஆடு மாட்டா கொண்டு போய் விட்டுட்டு இவன் வந்து வீட்டுல வந்து உரையில இறங்கி வெண்ண நடுமாய் கடையில போட்டு பையன் கடைக்கு போய் வாங்கி வந்துட்டோம்.
இறங்கி போட்டு
ஏன்
என்ன அங்க நோங்க என்ன
நேரம் பள்ளியை இறங்கிட்டு இருப்பான்.
வாங்கிட்டு வந்து கதவு தந்துல உட்காந்து பையன் புக்கு புக்குன்னு விடுறான்.
ஏன் நான் போய் புக்கு
என்ன நோங்குற?
இவன் விட்டா மாதிரி புக்கு புக்குன்னு விட்டா மாதிரி இது எங்க அண்ணன் பார்த்துட்டான்.
பாத்துதான் கோவக்காரன்.
அவன் பொல்லாத கோவக்காரன். இத பார்த்தானே அதே ஒரே அர்த்தம் விட்டான்.
அசுரா
அர்த்தம் இல்ல, ஒரு அர்த்தம் விட்டான்.
அடித்தார்.
ஆமா, இத வாங்கின மாதிரி பையன் அப்படியே பெணாங்க போட்டான்.
பையன் பெணாங்க போயிட்டான்.
பெணாங்க போனானே அந்த தண்ணியில குடிக்கவே பையன் அப்படியே பூ கலர்ல
குடிக்கவே டாய் டாய் டாய்.
கைதுக்கு வந்த நாய ஏமாளி பையன் ப்ளூ கலர் அப்படியே சொல்லி ஹாய் மவனை கொண்டு
அதான் சொன்னேன்.
அவன் வாயில பூராதுங்க. இந்த காதாது பூன்ற எழுத்து, சீன்ற எழுத்து, இந்த எழுத்துல அவன் வாயில பூராது.
என்ன டேய், ப்ளூ
ஆமாமா, இவன் வாயில் தான் பூரா, அது பூரா.
ப்ளூனா இங்கிலீஷ், ப்ளூனா இங்கிலீஷ், அது தமிழ்ல நீலம்னு அர்த்தம். புரியுதா?
ஆமா,
உனக்கு தமிழ தடமாட்டான், நீ இங்கிலீஷ் ஏன் சொல்ற கம்யூனிட்டி? அதனால தானே வரமாட்டேங்குது பாதி.
ஏ இப்படிதான் போறேன். ஒரு கவுராது அடிச்சிட கூடாது.
எதுக்கு சுருக்க மாட்டேங்குவா?
டேய், அந்த கவர் இல்ல, கடுதாசி, லெட்டர் கவர்.
கவர்
அடப்பா படுபாய் மவன, நீ கவர் அனுப்புறதாங்க இவனுக்கு ஒரு வாழ்க்கை கவர் அனுப்புறாங்க சரியா இருக்கும் தோங்கிறதுக்கு. அப்படின்னா
ஏய் என்ன அப்படிதான் போனேன். கச்ச கருவேடா வாங்கி
ஐயோ, அபச்சாரம் அபச்சாரம். கருவாடை நான் போய் பகவான் கையில் தொடுவனா?
ஏன் வாங்க மாட்டியோ? ஏய் என்ன உன்னை வேற மேலேயே குத்தி காமிச்சு பண்ணா.
ஐயோ,
டேய், என்ன வேற?
ஆனா வேற கொண்டு போய்
ஓ, விரநல்ல கொண்டு போய் உரல்ல போட்டா உலக்கு எது மேல உயுது?
உரல போட்டு அந்த வரமால் தானே அந்த வர சொல்.
அந்த விர மேல. அந்த வெறையா? இந்த வெறையா கண்ணுங்கிற நானு.
இல்ல இல்ல அந்த வர.
டேய், உங்க அண்ணன் நாராயணன் ஒருத்தன் இருந்தானோ, அவன் அந்த விரநெல்லாம் கடையில வாங்கி போடுவானோ, அவன் பீடி சிகரெட் குடிப்பானோ, என்ன மணி பையா உன் பைசு காட்டக்கூடாது. ஏய், அவன் அந்த திருட்டு வேலை ரகமணியா செய்வானா?
ஆமா
அவன் அந்த கெட்ட பழக்கம்லாம் செய்வானா?
செய்வான்.
ஆடு மாடெல்லாம் மேய்ப்பானா? அந்த நாராயணன் நான் அல்ல,
பின்ன எந்த நாராயண பரியாரி விட்டு நாராயணானே, பின்ன எந்த நாராயண
அவனும் அல்ல. நான் எந்த நாராயணன் தெரியுமா? நான் அண்டம் அல்லந்தவன் தான்.
ஏ தக்கிதா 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 ஏ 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 தக்கிதா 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 தைதா தைதா தை தைதா.
இந்த அண்டம் அளந்தவன் தான் ஆதி நாராயணன்.
அந்த மாலந்தவன்டா ஆதி நாராயணன்
ஆதி நாராயணன் நாயர்.
ஆதி நாராயணன்.
ஏ மாதவா, அண்டம் அளந்தவன் ஆதி நாராயணன்.
அளந்தவன் ஆதி நாராயணன்.
அது மட்டுமா, இந்த பூமியை அளந்தவன் தான்.
ஏ தக்குதா ஏ தக்கிதா ஏ தக்கிதா ஏ தக்கிதா ஏ தக்கிதா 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 தைதா தை தைதா.
இந்த பூமியை அளந்தவன் தான். பூதறிவான் உண்டவன் தாயவன்.
பூமி அளந்தவன்டா பூதகி வாழ் உண்டவன்டா.
பூதறிவான் உண்டவன் தான்.
தகுதா தகுதா தகுதை.
அண்டம் அளந்தவன் ஆதி நாராயணன்.
அளந்தவன் நாராயணன் அளந்தவன் குடித்தவன்.
இந்த பூமியை அளந்தவன் பூதகி பாலை குடித்தவன். இந்த பூமியை எப்படி அளந்தேன்?
எப்படி?
மாபலி சக்கரவர்த்தி ஒரு அடி மண் தானம் கேட்டேன்.
தானம் கேட்டீர்.
ஆமாம், ஒரு அடி என்ன, 3 அடி வாங்கி பிராமணா அப்படின்னு சொன்னான்.
சொன்னா
அவன் அகந்தையை அழிப்பதற்கு இந்த வானத்திற்கும் இந்த பூமிக்கும் அந்த சராசர விஸ்வரூபம் எடுத்தேன்.
பூமிக்கும் எடுத்து.
ஆமா, இந்த பூமியில ஒரு காலை வச்சான், பூரா இடம் அப்படி போச்சு, இடம் கிடையாது.
ஆமா.
மேல தூக்கி அகலத்தில் ஒண்ணு வச்சான், ஒரு அடி. அண்டம் ஒரு அடி, பூமி ஒரு அடி, மூணாவது அடி தூக்கணும்.
ஒரு அடி.
ஏய் மாபலி, இந்த அடி வைக்க இடம் இல்லை, எங்க வைப்பது அப்படின்னா என்னை நிமிர்ந்து இப்படி பார்த்தான்.
இடமில்லையே. பார்த்தான்.
சுவாமி, உன் மகிமை தெரியாது, நான் தானம் கொடுத்து விட்டேன், அகந்தை அழிந்தது, ஆணவம் ஒழிந்தது, என் சிரம் இருக்கிறது, இதுதான் மீதியா இருக்குது, என் சிரதம தலைமையில வையலாம்.
சுவாமி, தெரியாத ஒழிந்தது, மீதியா இருக்குது.
அதான் உலகளந்த பெருமாள் திருக்கோவிலூரில் பார்த்தியா, நாம் இந்த உலகை அளந்து அண்டம் ஒரு அடி, பூமி ஒரு அடி, 2 அடி போச்சு.
ஆமா. திருக்கோயிலூர் அளந்து அடி
மூணாவது அடி தூக்கணும் தான் கால் இப்படி தூக்கணும் மாதிரியே இருக்கும் திருக்கோவிலூர்ல பாரு.
இருக்குது.
அப்படி அதல விதல பாதாளம் கொண்டு போய் சேர்த்தேன் மாபலியை.
சேர்த்து. ஆமா.
புரியுதா? அந்த நாராயணன் திருப்பதி மலைமேல் அமர்ந்திருக்கக்கூடிய ஸ்ரீ நமோ நாராயணன்.
ஏ நாராயணா நாராயணா, ஏ கோவிந்தா, ஏ கோவிந்தா, ஏ கோவிந்தா நாராயணா நாராயணா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
என்னடா என்னடா உனக்கு மட்டும் நாராயணா?
எனக்கு ஒரு சின்ன பிரார்த்தனை நாராயணா.
என்ன பிரார்த்தனை?
ஆனா தூக்கு பித்தில பிரார்த்திக்கிறேன்.
பிரார்த்தனையா?
எனக்கு சின்ன பிரார்த்தனை.
என்னடா?
எனக்கோ தீராத வயிற்று வலி வந்து விட்டது.
நீ ஏதான் சொல்லிட்டு தீராத வயிற்று வலி, அப்புறம் என்ன மயில தீராத?
ஏ கோவிந்தா கோபாலா நாராயணா எம்பெருமானே.
கோவிந்தா கோபாலா நாராயணா ஏழுமலையானே எம்பெருமாளே வேணு கோபாலா வெங்கடேஸ்வர ரமணா என் வயிற்று வலி தீர்ந்து போய்விட்டால் நானு என் பொண்டாட்டி புள்ள 3 பேரும் அதை உருண்டு புரண்டு அந்த வெங்கல அப்படின்னா சொம்பு குடி சொம்பு அந்த உண்டிய கையிலே பிடித்து 5 ரூபாய் 10 ரூபாய் அதை பிச்சை எடுத்து 6 மலை தாண்டி 7வது மலையில் திருப்பதியில் வெங்கல தொம்ப எங்கே இருக்கிறது என்று தடவி கண்டுபிடிச்சு கொட்டனு மிரட்டுறியா?
ரமணா தீர்ந்து போய்விட்டால் பிடித்து எடுத்து தாண்டி நான் கொட்டு வந்து நல்லா திட்டு போடுவா அப்படின்னு பிரார்த்தனை.
அதுக்கு அப்படி சிரிப்படுவா.
ஏ கோவிந்தா கோபாலா நாராயணா எம்பெருமானே.
ஏழுமலையான பெருமானே, அப்படியே நான் பிச்சை எடுத்து வந்தாலும் அதுவும் பத்தலனா வீடு இருந்தா குந்த குடிச்சிடலாம் அதை வித்து
கொஞ்சம் குடிச்சிடலாம் வித்து
அப்படி வித்து வெள்ளி கம்பியெல்லாம் சுட்டி வரல பறிச்சு வாங்கி அதை கூறாட்டிச்சு தாள் போட்டு இப்படி குறுக்க குத்தி
தாள் பூட்டு
குத்தி 5 ரூபாய் 10 ரூபாய் 20 ரூபாய் 50 ரூபாய்மா உண்டியில வாங்கி இருட்டா இருந்தாலும் என் தொம்பை எங்க இருக்குது பேட்டரி அடிச்சு அந்த தொம்பியில
வாங்கி அடிச்சு கொட்டு நல்லா தின்னு வந்துட்டு விடுவா, தின்னு பார்த்துட்டு விடுவா.
என்ன தின்னு பார்த்துட்டு போடுவோம்.
அததான் சொன்னேன்.
என்ன அப்படி பண்றவன்?
அப்படி இல்லை பிரார்த்தனை. ஏ கோவிந்தா கோபாலா நாராயணா எம்பெருமானே, என் வயிற்று வேலை தீர்த்து விட்டான். நானும் என் மனைவியுமாக வீதி வீதியாக புரண்டு கையில திரு உண்டியை எடுத்து 5 பத்துமாக எடுத்துக்கொண்டு 6 மலையை கடந்து 7வது மலை எங்க இருக்கு கண்டுபிடிச்சு அதுல ஒரு சொம்பு கொட்டிட்டு 3 சொம்பு
சரி ஆமாம் கண்டுபிடிச்சு இவன் தெரியல, அவன் ஒரு சொம்ப கொட்டி 3 சொம்பு ஆடுறானா, இவன் எதை தூக்கி உண்டி தூக்கி போறானா தெரியல.
கோவிந்தா எனக்கு திட்டு திட்டா சொல்றாச்சு கோவிந்தா.
சரி
தட்டு தட்டா சாப்பிட்டு பார்த்தோம் கோவிந்தா.
திட்டு திட்டா சொல்றாடி கம்மியாட்டா தட்டா சாப்பிட்டு வாப்பா.
ஏய், அவனை விட நீ தீவிர கொண்டவனி. ஜுரம் அடிக்கிறோம், ஒரு கஞ்சியே தண்ணியே குடிச்சாதான் ஜுரம் நல்லா ஆகும். நீ தட்டு தட்டா தட்டா பின்னு ரெண்டு மகு தின்னு ஜுரம் அடிக்கும்.
சொல்ற அடிச்சுட்டு கோவிந்தா சாப்பிட்டு பார்த்தேன் நிக்கவில்லை. அப்ப என்ன பிரார்த்தனை?
என்ன?
ஏ கோவிந்தா கோபாலா நாராயணா, என் சொர நின்று விட்டால் எவன் ஒருவன் தெருவிலே பிரண்டு பிரண்டு உண்டி எடுத்து வருகிறானோ அவன் மண்டியை உடைச்சு உண்டியை புடிங்கிட்டு பிரார்த்தனை கோவிந்தா.
நின்று விட்டால்
அப்படியே பக்கு நின்று போச்சு கோவிந்தா.
மண்டே உடைய
என்ன போச்சு?
பக்கு நின்னு போச்சு.
சரியான பலத்துல உன் பலத்துல இப்ப எங்க வந்த?
அவன் எங்கே, அதாவது எங்கே வருவா வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். இப்பதான் கேள்விப்பட்ட, அதாவது குரல் கேட்டது. அதனால ஆளை பார்க்கலான்னு வந்த காணோம் கோவிந்தா. ஆள் வந்தா சொல்றீங்களா?
சரி சரி, கண்டிப்பா வந்தா சொல்றேன், புடிச்சு கொடுத்துறேன் போ.
கோவிந்தா வந்துட்டானா?
வரலையே இல்லையே
இல்ல, வரட்டும் வரட்டும் பாக்குறேன். அவன் அதாவது வர கிட்ட வருது எனக்கு நாசில ஏறுது கோவிந்தா,
நாச்சில
ஏறுது கோவிந்தா, மூக்கில ஏறுது கோவிந்தா.
ஆமா, ஏதோ பீத்துன நாய் பழகுது இது.
1.5 லட்சம் ரூபாய் அவனுக்கு அட்வான்ஸ் கொடுத்து கொஞ்சம் பீத்தனை நாய் என்றான். இதுக்குதான் நீ அவனை கொண்டாந்தியா? ஆட்சியின் வழியா ஏத்தான் இருக்கு வாத்தியாருக்கு.
கோவிந்தா, இன்னொரு பிராத்திர கோவிந்தா, அவன் மண்டையை மட்டும் உடைக்க மாட்டேன் கோவிந்தா.
என்ன அப்புறம் என்ன
அவன் வீட்டுல போய் அவன் பொண்டாட்டி
டேய் டேய் டேய், மருத்துவர்ல போய் உன் பொண்டாட்டி உடைப்போ, உடைக்காத.
தம்பி?
கோவிந்தா
டேய் டேய் டேய்.
பத்தியா, நீ என் உண்டியில கை வைக்க வந்த, கட்சியில பின்னால வரமா உன் பொண்டாட்டியே உழ வைக்கிற மாதிரி.
ஆமா, ஐயோ என் பொண்டாட்டி மண்டைக்கு வேற பழகுது, மண்டையோட விட மாட்டா பழகுது ஆளு விட்டா.
அதுக்குதான் தம்பி, வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு.
வையகத்தில் உண்டு. ஆமா,
வண்ணத்துக்கு கிண்ணம் வைகுந்தத்தில் மட்டும் ஆகாது.
ஆகாது.
அடுத்தவங்களை பூரா வண்ணத்துக்கு கிண்ணம் பாடலாம்.
பாடலாம்.
என் மச்சாங்கிறார் பரமன்.
ஆமா, கிருமனை பார்த்தா, கீசனை பார்த்தா, கிருமனை பார்த்தா,
பரமனை பார்த்தா, ஈசனை பார்த்தா, பிரம்மனை பார்த்தா, தேவேந்திரனை பார்த்தா, கீவேந்திரனை பார்த்தா, ஆனா கிருஷ்ணனை பார்த்தா இந்த கிருஷ்ணனே தான் பார்க்க முடியும்.
அதேதான் கிருஷ்ணனே தான் பார்க்கணும். ஆமா ஆமா,
அதுதான் வண்ணத்துக்கு கிண்ணம் வைகுந்தத்தில் மட்டும் ஆகாது.
ஆகாது.
புரியுதா தம்பி? ஏன்னு கேட்டா உன்னுடைய பிரார்த்தனை, நீ ஒரு அடுத்த உண்டிய கொண்டு பிச்சை எடுத்து கொண்டாந்து ஏன் உண்டியில கொட்டுறேன்னு சொல்லி பிரார்த்தனை, ஒரு சும்பு கொட்டிட்டு ஆள்றன்னு பிரார்த்தனை.
ஏ ஆமா, மூணு சொம்பா ஆள்ற பேரத்தனை.
அதுக்குதான் உன் மண்டியே உடைக்க வரான் ஒருத்தன்.
ஐயோ, மண்டையோட விட்டா கூட பரவாயில்லையே, அவன் எங்க போறான் யாரும் விட்டா.
ஏய், அது மட்டுமா, நான் எப்படி பிறந்தேன், யாருடைய வயத்தில் பிறந்தேன், எதற்காக இந்த பூமி அவதரித்தேன் தெரியுமா?
எப்படி தெரியாதுங்க.
நந்தன் முகுந்தன் வைகுந்தன் வந்தேன் ஜெகம் மலர்ந்த பாதன்
அளந்த பாதன்
நந்தன் முகுந்தன் வைகுந்தன் வந்தேன் ஜெகம் மலர்ந்த பாதன் அதர வைகுந்த அருளதை கண்டேன், அதர வைகுந்த அருளதை கண்டேன், அதர வைகுந்த அருளதை கண்டேன், சோதரன் வந்தேன். எனக்குள் என்ன போய் கோபாலகண்ணன் எனக்குள் என்ன போய் எங்கு நீர் எனக்குள் என்ன போய் எங்கு நீர் எனக்குள் என்ன போய் எங்கு நீர் இருந்தவன் ஏழு மலை மேலே சென்று ஸ்ரீதரன், நந்தன், முகுந்தன், வைகுந்தன், கோவிந்தன், கோபாலன் இப்படி சொல்லக்கூடிய 108 நாமதத்தை படைத்த ஸ்ரீநமோ நாராயணன்.
நந்தன், முகுந்தன், வைகுந்தன், கோவிந்தன், கோபாலன் சொல்லும்படியான படித்தேன். ஆமா, புரிந்து கொண்டேன் சுவாமி.
கேட்க முடிகிறதா? நான் எந்த நேரத்தில் பிறந்தேன், எந்த வருடத்தில் பிறந்தேன், விவரம் புரியாதில்லை உனக்கு.
பிறந்தீர். ஆமா.
எப்பா, அகங்கொண்ட கம்சனிட சிறைச்சாலையில்
அகங்கொண்ட கம்சனிட சிறைச்சாலையில்
ஆவணி திங்களிலே மூன்றாம் நாளில்
ஆவணி திங்களிலே மூன்றானால்
துதி கொண்ட தேவகியால் கர்ப்பம் நீங்கி
துதி கொண்ட தேவகியால் கர்ப்பம் நீங்கி
தேவகி வசுதேவர் சுதராய் வந்தேன்.
தேவகி வசுதேவர் தூதராய் வந்தேன்.
அஷ்டமி ரோகிணி திதியில் யானோ
அஷ்டமி ரோகிணி திதியில் நானோ
என் அம்மானை கொஞ்சிடவே நான் பிறந்துட்டேனே.
அம்மா அரை கொஞ்சம் பிறந்துட்டேனே. எந்த நேரத்துல பிறந்துக்கிறார் பாருடா.
ஆமாங்க.
நீ தான் பிறக்கிற ராகு காலத்துல.
ஆமா, அது என்னங்க பண்றது? யார் நேரம் காலம், அவன் நேரம் காலம் அது.
எப்பா, நான் பிறந்த வருடம் தாது வருஷம் ஆவணி மாதம் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, அதனால் ரோகிணி நட்சத்திரம் அஷ்டம திதி.
வருடம் வருடம் மாதம் தேதி கிழமை நட்சத்திரம் திதி வேளையில் நட்சத்திரம் ஆமா.
இந்த வேளையில் அம்மானுக்கு ஆகாத நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்து என் தாய் மாமன் கம்சனை நான் 8வது பிள்ளையா பிறந்து கட்டாயமா கொன்றேன்.
பிறந்து கம்சனை பிறந்து கட்டாயமாக கொண்டு
ஏன் என் மாமனை போய் ஒரு தாய் மாமனை எதுக்காக கொல்லுவான் சொல்லு?
ஏன் கொன்று?
ஏன் தெரியுமா?
ஏன்
அகங்கொண்ட கம்சனுடைய சிறைச்சாலையில் அவன் என்ன பண்ணான்னா, என் சொந்த மாமனா இருந்தாலும் பரவாயில்லை, அவன் செய்யக்கூடிய அக்கிரமம், கம்சன் வீதியில் வருகிறான் என்று சொன்னால் கருங்கல்லும் எழுந்து கூத்தாடும்.
சிறைச்சாலையில் என்ன ஆமா அக்கிரமம் சொன்னால் கூத்தாடுகிறது.
ஆமா, இதுவரையிலும் பொல்லாத அக்கிரமம் என்ன பண்ணிருக்கான் தெரியுமா?
என்ன செய்தான்?
999 பெண்களை கற்பழித்தான்.
கற்பழித்தவன் அந்த கம்சன்.
எத்தனை பேருங்க? ஏங்க எத்தனை பேரு?
999, இன்னும் ஒண்ணுதான் குறை.
ஆமா, அவர் அதோடயா அவரை கண்டா என்ன நாடும் கருங்கல்லும் கூத்தாடும்.
கூத்தாடும்.
வீதியிலே கம்சன் வருகிறான் என்று சொன்னால் அந்த தெருவில் இருக்கக்கூடிய பெண்கள் அந்த தலப்புல அவன் வரான்னு சத்தம் கேட்டா உடனே டப்புல உள்ள போய் பூந்துக்கின்னு டப்பு டப்புனு கதவை சாத்திவாங்க.
ஆமா, பெண்கள் கேட்டால் பயந்து விடுவார்கள். ஆமா, முடியாது.
வீதியில் நடக்க முடியாது. ஏன்?
ஏன்?
அக்காவா இருந்தாலும் சரி, தன் தங்கையா இருந்தாலும் சரி, அம்மாவா இருந்தாலும் சரி, யாரும் உறவு முறைதான் பார்க்க மாட்டான்.
ஆமா, சரியே சரியே, பார்க்க மாட்டான்.
அகம்பாவம் தூக்கி தேர் மேல போட்டு கொண்டு போய் கெடுத்து கொண்டு வந்து தெருவில் போட்டுருவான்.
ஆமா, போற்றி. ஆமா,
அந்த அகம்பாவம் கொண்டவன் உடனே இந்த பாமர மக்கள் எல்லாம், இந்த பெண்கள் எல்லாம் என்னை நொந்து அழுகிறார்கள்.
பெண்கள் எல்லாம் அழுதார்கள்.
கோவிந்தா நாராயணா ஏழுமலையானே.
கோவிந்தா நாராயணா ஏழு.